அரியலூர் அருகே ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறிப்பாய்ந்த காளைகளுடன் மல்லு கட்டிய வீரர்கள். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் மாசி மகத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. ஜல்லிக்கட்டை கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா தொடங்கி வைத்தார். இதில் அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து அறுநூறு காளைகளும் இருநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பில் தங்க நாணயம், வெள்ளி நாணயம், பீரோ, கட்டில், சில்வர் பாத்திரங்கள், சைக்கிள், ரொக்கப்பணம் ஆகியவை பரிசாக வழங்கப்பட்டது. இதில் பதினைந்து மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். போட்டிக்கான பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை பார்த்து வருகின்றனர்.
உட்காரு, படுத்துக்கோ படுத்துக்கோ. கையை நீட்டாத, அவர் மாதிரியே கோவக்காரு, கையை நீட்டாத.
மாடு கையில விட்டு கையில போட்டு ஓட்டுங்க, கையில போட்டு கை விட்டாத, கையில போட்டு ஓட்டு மாட்டேன்.
அடடா அடடா, திருமானூர் பிபிஎம் முருகானந்தம் சார்பா வந்த மாடு. அருமையான மாடியா, அருமை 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 அருமை.
கைத்த போடு, கைத்த போடு, கைத்த போடு.
எப்பா மாட்டுக்காரண்ணா கைத்த போடு. அண்ணா அதுக்கு மேல பாட்டாத, கைத்த போடு. கூப்பிட்டு போ. சூப்பர், அப்படியே போட்டு அழைச்சிட்டு போ. ஓட்டு ஓட்டு. என்ன அந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டாவை கொடுத்துருங்க. திருமானூர் வணிகர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு அண்டாவை கொடுத்துருங்க.
பாருங்க, அடுத்த மாடு, இந்த மாடு இல்லப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். குட்டி வாங்கிக்க, குட்டி பேக் வாங்கிக்க. பாலு டிரைவர் தளபதி, திருமானூர் பாலு டிரைவர் தளபதி கண்ணன் கேப்டன் வழங்கும் ஒரு கிஃப்ட் போட மாட்ட முடியாது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், சூப்பர், சூப்பர். மாடு, மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து கவுன்சிலர் கீதா சேகர் ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் ஒரு ஒரு ஆள் போட்டுருக்கு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பரா இங்கே தான் போடுறேன், இங்க போடுறேன். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முற்று கொண்டு வீரர் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார். ஐநூறு அண்டா தொட்டுப்பார். ஒரு ஆளு சூப்பர். ஏ கையில விடு, கையில எடுத்துடு, கையில எடுத்துடு, கையில எடுத்துடு, கையில யார் பாரு. தம்பி மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத. மாட்டுக்கார பரிசு இல்லை, மாட்டுக்கு பரிசு இல்லை, மாட்டுக்கு பரிசு இல்லை, மாட்டுக்கு பரிசு இல்லை.
அமைதி போய் ஹலோ அமைதி போய் இருநூறு. சரவணா சரவணா சரவணா.
யார் மாடு? அரியலூர் மாவட்டம் கரவெட்டி பரவர் திருமுருகன் சேரி ஒரு அண்டா. அந்த மாட்டுக்கு அந்த மாடு அண்டா வாங்கிப்பா. மணியர் சரிண்டா அண்டா கொடுக்குறீங்களா அந்த மாட்டுக்கு? ஒரு ஒரே பரிசா ஒரு அண்டா. கண்ணன் வழங்கும் டிக்கெட் ஒண்ணு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆட்டோ பெரிய அண்டா, வணிகர் சங்கம் பெரிய அண்டா. இந்த மாட்டுக்கு ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒண்ணு போட்டு ரெண்டு மூணு நாலு கொஞ்சம் ரெண்டு. வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீர அங்கம் கிட்டுக்காச்சு கர்நாடகா கிட்டுக்காது குட்டிகளை வாங்கிட்டு அடுத்த மாடு குடிக்கக்கூடாது. திரும்ப திரும்ப அப்படி இப்படி ரொம்ப அப்படி இப்படி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் போகாத. ஒரு ஆள், ஒரு ஆள். Super super super. வீரர் வெற்றி பெற்றார். மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். ஏ மாடை சீக்கிரமா அனுப்புங்க. ஒண்ணு பெரிய அண்டா, பெரிய அண்டா. ஒரு ஆள் மாடு பேர்ல ஒரு போ விடலாம்.
வர மாட்டுக்கு அமைதி தனபால் வழங்க இருநூறு ரூபாய்.
வர மாட்டு அண்டா
மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிக்க.
பால்கார் மனோகர் மாடு, முடிகொண்ட பால்கார் மனோகர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஜிஆர் கார்த்திகேயனாக வாசன் மாட்டா சார்பாக வந்த மாடு ஜிஆர் ஐயா மாட்டுக்கு ஐயா குருசு ஒரு ஆளு சூப்பர்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு அடுத்த super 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 super
சூப்பரா super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
super சாமி
எல்லை கொடையை தாண்டி நின்று அருமையா சொல்லுவோம்.
மணி வேகா மாடு ஒரு அண்டா ஒரு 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 கைது சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வெள்ளை கொடையை கோச்சுக்காம வாழ. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி அண்டா ஒரு வைக்க மணி அண்டா வைக்க.
பரிசு வாங்காம போகாத.
மூணாம் நம்பர் அண்டா.
ஒரு ஆள் சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா வர்ற மாட்டு ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வணிகர் சங்கம் ஒரு அண்டா. அடுத்த மாடு
ஒரு அண்டா வாங்கிக்கப்பாங்க. வணிகர் சங்கம் சார்பாக ஒரு அண்டா. ஒரு ஆள் கூட.
ஒரு ஆளு சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரன ஓனர் வாங்கிக்கோங்க, ஒரு அண்டா வாங்கிக்கோங்க போங்க அங்க.
சரத்மாடு தொட்டுப்பார். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலைவர் ஜி ஆர் கார்த்திக் சரத்மாடு கார்த்தி.
சூப்பர் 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 சூப்பர். ஆகா ஆகா, அருமடா அருமடா அருமடா.
ஆஹா தான் ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா சூப்பர்யா.
மாடுதான் மாடு.
ஒரு ஆள் கூட. சூப்பர்யா சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆளுப்பா சைக்கிள் வெற்றி வெற்றி தம்பி, வெற்றி தம்பி, வெற்றி தம்பி, வெற்றி தம்பி.
தம்பி. ஆகா, மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். கரும்பாயிரம் பூசாரி
கூப்பிடு கொஞ்சம் நாள் பண்ணு. அவர் மாட்டை அவுக்குல
திருமாவளூர் கரும்பாயிரம் பூசாரி ஒரு லட்சம் ரூபாய் பணம், ஒரு பவுனு, ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி.
டிபிஆர்
நெருங்குவா
Omni car, Omni car, Omni car.
ஆவணி காரு ஒண்ணு. ஆ ஆ சூப்பர்யா.
Super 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 super. மாடு வெட்டி விடுது.
அவர் ஆம்னியோட அவர் மாடு வேகமா போயிடுச்சியா.
எப்பா இந்த வண்டி வாங்கிட்டு போ.
ஆம்னியா தாண்டி மாடு போயிடுச்சு.
நானும் பட்டிக்கடை செலவு பணம் வேணும்.
அருமை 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 அருமை. பூசாரிக்கு வாழ்த்துக்கள்.
இந்த இந்த வண்டி செலவு வாங்கிட்டு போ.
அண்ணா பரிசெல்லாம்
பணம் வந்துடும். பணம் பட்டிக்கடை செலவுக்கு வேணும்.
போ. இந்த சாமான் சட்டெல்லாம் வாங்கிட்டு போ.
மாவீரன் ஜி ஆர் கார்த்திகனாக தஞ்சை ஐயா குருசு குமிழக்குடி எஸ் பி ராகுல் தஞ்சை ஐயா குருசு ஒரு அண்டா. வணிகர் சங்கம் வழங்க ஒரு அண்டா. ஒரு ஆளு, ஒரு ஆள் ஒரு ஆளு, ஒரு ஆளு.
பூசாரி. பூசாரி ஓடி போ.
ஈட்டர் தம்பி, வெற்றியாளர் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். அண்டா வாங்கி தம்பி.
அப்படியே அப்படியே பரிசு அங்க வாங்கிக்கப்பா.
யார் எத்தனை நம்பர் சார்?
மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு அண்டா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அருமை.
மாட்டுக்கார் பரிசா இருக்க.
மாட்டுக்காரனை வாங்கிக்கணும்.
அடுத்த மாதிரி போகணும். ரோசி மணி மாடு கீழே குளத்தூர் மணி ஒரு ஆளு.
ஆகா ஆகா சூப்பர் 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 ஆண்குட்டி மாதிரி போகுது.
கீழே வாங்கினா
மாடு வெற்றி பெற்றது. திருமானூர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு அண்டா. கயிறு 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 ஓர வழிய விடு வழிய விடு.
கயிறை ஏப்பா பண்றீங்க?
மாடு வெற்றி பெற்றது.
அந்த முருகானந்தம் மாட்டுக்கு கௌரவம் வந்த மாடு சக்கரால எம்எஸ்கே மகாமணிக்கால. இந்த மாட்டுக்கு ஒரு கிஃப்ட் பேக்.
கமிட்டி கமிட்டி அப்படியே எல்லாத்தையும் யாரா இருந்தாலும் வெளில அனுப்பிச்சுடியா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
Super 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 super.
மாடு சூப்பர் மாடு.